அப்பாங்கிற ஒரு உறவு இருக்கு பாருங்க. இந்த கணவன் மனைவி உறவு எல்லாருமே நம்ம சொல்லக்கூடியது, அதை விட்டுறலாம். இந்த அப்பாங்கிற உறவு இருக்குது பாருங்க. அந்த அப்பாங்கிற வார்த்தைய ஒரு தடவை உச்சரிச்சு பார்த்தாலே நமக்கு ஆயுசு கூடும் நடுவர் அவர்களே.
ஆஹா.
ஏன் தெரியுங்களா நடுவர்களே? எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அவன் என்ன அவன் குடிச்சுக்கிட்டு வர்றான் குடிச்சுக்கிட்டு வர்றான் அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுறேங்க. ஆனா அப்படி குடிச்சுக்கிட்டு வர்ற அப்பா கூட என்ன பண்ணுவார் தெரியுங்களா? ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் கையில இருந்தா கூட அந்த ரெண்டு ரூபாய்க்கு நம்ம பிள்ளைக்கு கமர்கட் பிடிக்குமே நினைச்சிட்டு அந்த கமர்கட்டை வாங்கி பேக்கெட்ல வச்சுட்டு வீட்டுக்கு வருவாருங்க. நேரா வீட்டுக்கு வந்து குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும். தூங்கிக்கிட்டு இருக்கிற குழந்தைய எழுப்புவாரு. எழுப்பி இந்தாம அந்த கமர்கட்டை சாப்பிடுன்னு சொல்லுவாருங்க. குழந்தை வாங்கி சாப்பிடும் பொழுது அது அப்படியே ஒழுகி எச்சில் வரும். வரும்போது இந்த மாதிரி பணம் பணம்னு அலையிறவங்களா இருந்தா உடனே ஒரு கர்ச்சிப்போ துண்டோ எடுத்து அந்த எச்சிலை துடைப்பாங்க. ஆனா பாசத்துல இருக்கிற இந்த சொந்த பந்தத்துல இருக்கிற அப்பா என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அந்த எச்சிலை இப்படி தொட்டு இப்படி நக்கி பார்த்துட்டு சூப்பரா இருக்குதுடா கமர்கட்டு அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஆஹா.
இந்த உறவு எப்படிங்க நம்ம மறுக்க முடியும் நடுவர்களே?